அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கடுமையான நெரிசலுக்கிடையில் பேருந்தில் பயணித்து கொண்டிருந்தேன். திரும்புவதற்கு கூட வாய்ப்பில்லை. இரண்டு மூன்று நிறுத்தம் கடந்தும் கூட்டம் குறைந்த பாடில்லை. தூரத்து சொந்தமான முத்து என்பவருடன் வேலைக்கு போய்க் கொண்டிருந்தேன். எப்போதாவது கனமாக வேலைகள் வரும்போது என்னை உதவிக்கு அழைத்து போவார். வயிறு இருக்கிறதே, அளவு சம்பளம் மதிய சாப்பாடு தருவார் முத்து. அதற்கு மேல் ஐந்து பைசா கூட ம்ஹும். நாங்கள் இறங்க வேண்டிய பேருந்து நிலையம் வந்தது. இருவரும் இறங்கினோம். கடும் வெயில், நிற்கக்கூட எங்கும் நிழற்குடை இல்லை. சுற்றுமுற்றும் தேடியபின் ஒரு ஓரமாக நின்று கொண்டோம். புது இடம் என்பதால் நான் ஒருவரிடம் ஊர் பேர் கூறி விசாரித்தேன். அங்கன நில்லுங்க, பத்தரைக்கு ஒரு வண்டி வரும். கடிகாரத்தை உயர்த்த அரை மணி நேரத்தில் வெயிலில் காய வேண்டும் என்று சொன்னது. அவர் சொன்ன இடத்துக்கு நடந்தோம். அங்கே மூத்திர வாடை மூக்கை துளைத்தது. கூடவே இருவர் நின்றபடியே. அந்த இடமே நிறம் மாறி போயிருந்தது. எதிரிலேயே கட்டண கழிப்பிடமும் இருந்தது. அதை கண்டு முத்து முகம் சுளித்தார். கொஞ்சம் கூட புத்தி இல்லாதவங்க, காசு கொடுத்து போனால் என்ன என்று என் காதுபடவே திட்டினார். பத்தரை மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி தான் முதல் நாள். இந்த பஸ்ஸு கவுத்துடுச்சே, தெரிஞ்சிருந்தா முன்னாடியே கிளம்பியிருக்கலாம் என்றார் முத்து. நாங்கள் சென்றடைய வேண்டிய நேரம் நெருங்கியது. உடனே நான் ஆட்டோவில் போயிடலாமா என்று கேட்டேன். வேண்டாம்பா, பஸ்ஸு வந்துடும், எதுக்கு வேஸ்ட்டாக ஆட்டோ. முத்துவை பற்றி ஒரு வரியில் சொன்னால் மகா கருமி. எனக்கே இரண்டு வருடமாக நோ ப்ரொமோஷன். அதிகம் கேட்டு வேறு ஆளை அழைத்து செல்ல துவங்கிவிட்டால். மூத்திர வாடை குடலை குமட்டி கொண்டிருந்தது. வெயில் வேறு. பல்லை கடித்து கொண்டு அந்த இடத்தில் நின்றிருந்தேன். இன்னும் இருபது நிமிஷம் இருக்குது, ஒரு டீ சாப்பிட்டுட்டு வரலாமா என்று கேட்டேன். பஸ்ஸை சொல்ல முடியாது, திடீர்னு வந்துட்டா சமாளித்து விட்டார். வேடிக்கை பார்க்கவும் மனம் இசையவில்லை. எப்போது பேருந்து வருமென்று எதிர்பார்க்க துவங்கினேன். கூட்டம் சேரத் துவங்கியது. வினாடிக்கு ஒரு முறை கடிகாரத்தை முறைத்து கொண்டேன். பத்து மணிக்கெல்லாம் வந்துடச் சொன்னாங்க, இங்கேயே பத்துக்கு மேலாச்சே என்றவர் பஸ்ஸு லேட்டுன்னு சொல்லிக்கலாம் என்று அவரே சொல்லிக்கொண்டார். என் பார்வை அந்த பேருந்து வருகிறதா என்று வாசலிலேயே நிலைக்குத்தி நின்றது.
அந்த இடைவெளியில் அருகில் நின்றவரிடம் விசாரித்து பேருந்து கட்டணத்தை சரிபார்த்து கையில் எடுத்து வைத்து கொண்டார் முத்து. நான் அதை பார்த்துவிட, சில்லறை கொடுத்தா நல்லது, இல்லைன்னா பத்து பைசா அஞ்சு பைசாவுக்கு தகராறு பண்ணிட்டு நிற்கணும். நிறைய அனுபவிச்சிட்டேன். முதலில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தால் போதுமென்றிருந்தது. பத்து நிமிடங்கள் பறந்தது. இன்னும் பத்து நிமிடங்கள் எப்படியோ. நான் அங்குமிங்கும் நடக்கத் தொடங்கினேன். அவர் நின்ற இடத்தை விட்டு அசையவில்லை. நிலையத்தில் அருகிலிருந்த கட்டண கழிப்பிடத்திற்குள் ஆட்கள் போவதும் வருவதுமாக இருந்தார்கள். ஒரு சிலர் நிலையத்திற்கு உள்ளேயே. கூட்டம் வெகுவாக சேர்ந்து விட்டது. பேச்சு சப்தம் அதிகமாகியது. ஒருவேளை டைம் தெரிந்தவர்கள் சரியாக வருகிறார்களோ அல்லது எங்களை போன்றவர்களா என்று என்னால் யூகிக்க முடியவில்லை. சில நேரம் சீக்கிரமாக வருவான், சில நேரம் லேட்டாக வருவான். டைம் மட்டும் கணக்காக போட்டிருக்கு. ஒருவர் மற்றொருவரிடம் சலிப்புடன் சொன்னது எனக்கு நன்றாகவே கேட்டது. ஐந்து நிமிடம் கழிந்தது. ராஜேஷ், இந்த பையை பார்த்துக்கோ, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு போனார் முத்து. அவர் எங்கு செல்கிறார் என்பதை கவனித்தேன். அவசரமாக போனார். அந்த சிறுநீர் கழிக்கக்கூடாத இடத்தில் படக்கென்று உட்கார்ந்தார். பின்னர் முடித்துவிட்டு அவசரமாக என்னிடம் வந்தார். பஸ்ஸு வந்துடுச்சுன்னா போக முடியாது, நீயும் போகணுன்னா போயிட்டு வந்துடு என்றார் அக்கறையோடு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்ததுமே அந்த இடத்த பார்த்து பயங்கரமாக முகம் சுளிச்சது நீங்கள் தான். ஆனால் நீங்களும் அங்கே தான் போயிட்டு வர்றீங்க. என்னால் போக முடியாது, காசு இருந்தால் கொடுங்க, அந்த கட்டண கழிப்பிடத்தில் போயிட்டு வர்றேன். அட காசு எதுக்குப்பா, பேசாமல் அங்கே போயிட்டு வா, காசு மிச்சமாகும் இல்லையா என்றார் சிரித்தபடியே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.